புதன் கர்மா அப்படின்னா என்ன சார்? புதன் கர்மா அப்படின்றதுக்கு தொழில்கள் எதுவும் இந்த தொழில் தான் அமையும் அப்படின்னு எதுவும் இருக்கா சார்?
இந்த ரோகிணி உத்தரம் பூராடம் சொல்லக்கூடிய அந்த விஷயங்கள் இருக்கு இல்லையா, கான்செப்ட் இருக்கு இல்லைங்களா, டெஸ்டிங்லாம் பண்ணி நீங்க எல்லாம் டிசைன்லாம் பண்ணி எல்லா எல்லா ப்ராசஸும் முடிஞ்சு அது சக்ஸஸ்ஃபுல்லாக லான்ச் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் உலகம் கொண்டாடும். இந்த ரெகுலர் ஃபார்மேட் இருக்கு பாருங்க, இந்த ரெகுலர் ஃபார்மேட்டுக்கு இவங்களுக்கு ஆகவே ஆகாது. புரிஞ்சுதுங்களா உங்களுக்கு? அவங்க கிட்ட நீங்க இந்த ரெகுலர் ஃபார்மேட்டை சொல்லி நீங்க அந்த ஸ்கெடியூலுக்குள்ள நீங்க அவங்கள கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணீங்க அப்படின்னா அவங்க வந்து என்ன சொல்றாங்க, இப்போ என்ன உனக்கு சம்பாதிக்கணும் அவ்வளவுதானே, புல்லட்டை வந்து தாங்கலாம், ஆனா புல்லட்டை கடிக்க கூடாது, கரெக்டுங்களா?
ஆமா.
அதை லாஜிக் பண்றன்ற பேர்ல கிரேசியா போகக்கூடாது.
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட டிஎன்ஏ விஷால் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வாங்க அவங்க கிட்ட பேசிடலாம். சார் வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம்மா, நல்லா இருக்கேன்.
Super sir. Sir, போன பதிவுகளில் வந்து சனிக்கர்மானா என்ன, சனிக்கர்மாக்கான தொழில்கள் என்ன அப்படின்றத வரிசையாக பார்த்தோம். அடுத்ததா புதன் கர்மா அப்படின்னா என்ன சார்? புதன் கர்மா அப்படின்றதுக்கு தொழில்கள் எதுவும் இந்த தொழில் தான் அமையும் அப்படின்னு எதுவும் இருக்கா சார்?
புதன் கர்மா அப்படின்றவர் வந்து அவர் வந்து எப்படின்னா ஐடியா மணி, நம்ம படத்துல சொல்லுவாங்களே ஐடியா மணின்னு ஒரு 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 கேரக்டரை சொல்லுவாங்க. அதாவது யாருமே ஐடியா கொடுக்க முடியலன்னா அவர் தான் ஸ்டாக்குகளை ஐடியா வச்சிருப்பாரு. இன்ஸ்டண்ட்டாக ஒருத்தருக்கு ஐடியா வரணும்ல, ஒரு ஒரு விஷயம், ஒரு பிரச்சனை நடக்குது, இல்லை ஒரு விஷயத்தை செய்யணும் புதுசாக, அது புதுசாக இது வரைக்கும் யாருமே செய்யாத ஒரு விஷயம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், டக்குன்னு அதுக்குன்னு ஒரு கிரியேட்டிவிட்டி வேலை செய்யணும், டக்குன்னு அதுக்குன்னு ஒரு ஐடியா வரணும்ல அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கெல்லாம் அந்த அந்த பிரெயினுக்கு மேலே பல்ப் எரியுதோ அவங்களுக்கெல்லாம் புதன் கர்மா இருக்குன்னு அர்த்தம், அவ்வளோதான்.
ஆமா. ம்.
ஸோ அப்போ அதுக்காக மற்றவங்களுக்கு அந்த கேப்பபிலிட்டி இல்லைன்னு சொல்லலை, மற்றவங்களோட அந்த கேப்பபிலிட்டி அவங்களுக்கு கொஞ்சம் ஜாஸ்தி, ஓகேங்களா?
அதிகம்.
மற்றவங்களுக்கு முன்னாடி இந்த ஐடியாலஜின்றது கொஞ்சம் வேலை செய்யும். ஏன் அப்படி வேலை செய்யும்னா கொஞ்சம் வித்தியாசமாகவே யோசிச்சு பழக்கப்பட்ட கும்பல் அவங்கெல்லாம், ஓகேங்களா? இந்த ரோகிணி உத்தரம் பூராட நட்சத்திரக்காரர்கள் அவங்களுக்கு வந்து எப்படின்னா out of box out of boundary யோசிச்சு பழக்கம், ஓகேங்களா? அதாவது இந்த லாஜிக்குள்ளே யோசிச்சு பழக்கம் கிடையாது, லாஜிக் விட்டு வெளியில யோசிச்சு அவங்களுக்குன்னு தனி லாஜிக்கை உருவாக்குவாங்க.
கிரியேட்டிவிட்டி.
ஆமாம், அப்போது அது கிரியேட்டிவிட்டி அப்படின்றது மட்டும் இல்லை, அது வந்து டிஸ்கவரி இன்வென்ஷன் கேட்டகரியிலையும் நீங்கள் வைக்கலாம். ஏன்னா எந்த ஒரு புதிய தொழில்நுட்பமும் கண்டுபிடிக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அது கற்பனை தானே, அப்படி ஒன்று கிடையாது.
ஆமா.
நீங்கள் அப்போது அந்த கண்டுபிடிக்கிறத ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி காலத்தில் அதை பற்றி நீங்கள் பேசியிருந்தீங்கன்னா எல்லாரும் என்ன சொல்லியிருந்திருப்பாங்க, சிரிச்சிருந்திருப்பாங்க, இதெல்லாம் சாத்தியமான்ட்டுன்னு. ஆனால் டெஸ்டிங்லாம் பண்ணி நீங்கள் எல்லாம் டிசைன்லாம் பண்ணி எல்லா எல்லா ப்ராசஸும் முடிஞ்சு அது சக்ஸஸ்ஃபுல்லாக லான்ச் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் உலகம் கொண்டாடும். அப்போது இந்த ரோகிணி உத்தரம் பூராடம் சொல்லக்கூடிய அந்த விஷயங்கள் இருக்கு இல்லையா, கான்செப்ட் இருக்கு இல்லைங்களா, இதை வந்து புதுசாக இருந்தாலும் ஆரம்பத்தில் வந்து உலகம் ஏற்றுக்காது. அதெல்லாம் அப்ளை ஆகி எல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் அவங்கள கொண்டாடுற ஒரு ஒரு பழக்கம் நடைமுறையில் இருக்கும். அது வந்து எப்படின்னா ஆரம்பத்தில் அவங்களுக்கு அந்த கிரெடிட் கிடைக்காது, மைட் பி அவங்க காலமே கூட முடிஞ்சிடலாம், அதுக்கப்புறமா அவங்கள கொண்டாடுவாங்க. நான் நான் என்ன சொல்றேன், நம்மளுடைய வாழ்நாள் காலமெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்மளை கொண்டாடி என்ன பிரயோஜனம் இல்லைங்களா? ஆனா அவங்களுக்கு அந்த அது அந்த சங்கடம் வந்து இருந்துகிட்டே தான் இருக்கும். ஏன்னா அவங்களுடைய சிந்தனை ஓட்டம் வந்து மற்றவங்களோட கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். எப்படி வித்தியாசமா இருக்கும்னா, இப்படி ஏன் இருக்கக்கூடாது, ஏன் எல்லாரும் போற ரூட்ல தான் நானும் போகணுமா,
முரணான கேள்விகள் அதிகமா இருக்கும் போல இருக்கு.
ஓகேங்களா? அதாவது இப்போ நீங்கள் வந்து கெரியரை பற்றி நீங்கள் பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம வந்து கெரியரை பற்றினா எல்லாருக்கும் மைண்ட் செட்டில் வந்து கெரியரை பற்றின ஒரு தாட் ஒன்று இருக்கும். என்ன தாட் இருக்கணும்? ஸ்கூல் படிக்கணும், முடிச்சுட்டு higher secondary plus one plus two படிக்கணும், அல்லது பியூசி ஏதோ ஒன்று, பியூசினா ஐ மீன் டிப்ளமா அந்த மாதிரி ஏதாவது ஒன்று படிக்கணும், முடிச்சுட்டு எய்தர் இன்ஜினியரிங்கோ மெடிசனோ டெக்னாலஜியோ இல்லை ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸோ ஏதோ ஒன்றுத்தில் போகணும். போய் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் போய் ஜாப்ல போய் உட்காரணும். ஜாப்ல போய் உட்காந்துட்டு இஎம்ஐயில் ஏதாச்சும் வாங்க வேண்டியது ஏதாச்சும் ஒன்று இருந்துச்சுன்னா அது இஎம்ஐயில் வாங்கிடணும். அப்புறம் கல்யாணம் பண்ணணும், குழந்தை பெற்றணும், ஆயுசு பூரா இஎம்ஐ கட்டணும். இவ்வளோதான். இது வந்து ஒரு ரெகுலர் ஃபார்மேட். இந்த ரெகுலர் ஃபார்மேட் இருக்கு பாருங்க, இந்த ரெகுலர் ஃபார்மேட்டுக்கு இவங்களுக்கு ஆகவே ஆகாது. புரிஞ்சுதுங்களா உங்களுக்கு? அவங்க கிட்ட நீங்க இந்த ரெகுலர் ஃபார்மேட்டை சொல்லி நீங்க அந்த ஸ்கெடியூலுக்குள்ள நீங்க அவங்கள கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணீங்க அப்படின்னா அவங்க வந்து என்ன சொல்றாங்க, இப்போ என்ன உனக்கு சம்பாதிக்கணும் அவ்வளவுதானே, என்ன பண்ணா என்ன, இந்த டிகிரியில தான் நான் சம்பாதிக்கணும்னு இல்லை, நான் பிஸ்னஸ் பண்ணி கூட சம்பாதிக்க சம்பாதிக்கலாம்ல, நான் ஏதாச்சும் வேற ஏதாச்சும் ஒரு தொழில் பண்ணி கூட சம்பாதிக்கலாம்ல, உங்களுக்கு வந்து ஏதாச்சும் உங்களுக்கு எனக்கு அலையன்ஸ் தேடணும்னா பேருக்கு ஒரு டிகிரி வேணும் அவ்வளோதானே சார், உங்களுக்காக இந்தாங்க இப்போ படிச்சா முடிச்சிட்டேன் ஒரு டிகிரி இந்தாங்க, வேணா லேமினேஷனில் மாட்டிங்க, எனக்கு அது தேவையே இல்லை, என் விருப்பத்துக்கு நான் ஏதாச்சும் ஒன்று பண்ணிக்கிறேன்.
ஆமா.
நாளைக்கு வந்து நீங்கள் வந்து ஏதாச்சும் நீங்கள் அலையன்ஸ் மாதிரி நீங்கள் ஏதாவது சர்ச் பண்ணுறீங்க அப்படின்னா எவ்வளோ ஏர்ன் பண்ணுறேன்னு மட்டும் சொல்லிக்கங்க. அப்போது இது லாஜிக் இல்லைல்ல, இது அவுட் ஆஃப் லாஜிக். இன்னும் சொல்லப்போனால் அந்த கும்பல் மென்டாலிட்டின்னு ஒன்று இருக்குல்ல, இந்த க்ரௌடு மென்டாலிட்டின்னு ஒன்று இருக்கும் பாருங்க, அந்த க்ரௌடு மென்டாலிட்டியை வெறுக்கக்கூடிய ஆட்கள் இவங்கெல்லாம். இது இந்த புதன் கர்மா சார்ந்த ஆட்கள். புதனுக்கான ஃபீல்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா மெயினாக அக்கௌண்ட்ஸ். ஓகேங்களா? அக்கௌண்ட்ஸு ஃபினான்ஸு புதனுக்கான ஃபீல்டு. ஏன்னா புதன் வந்து கணக்கு புள்ள. ஓகேங்களா? மற்றவங்களை எல்லாத்துமே வந்து கணக்கு எடுக்கிறது தான் அவருக்கு வேலையே. ஸோ அப்போ வெறும் அக்கௌண்ட்ஸ் ஃபினான்ஸ் மட்டும் கணக்கு எடுக்கிறது கிடையாது, டேட்டா டேட்டா அனலிட்டிக்ஸு. ஓகேங்களா? மெமரின்னு ஒன்று இருந்தால் தானே நீங்கள் கணக்கு எடுக்க முடியும். மெமரின்னு ஒன்று இருந்தால் தானே இருக்கிறதோட நீங்கள் எக்ஸிஸ்டிங்காக நீங்கள் இன்னொன்றத்தை வந்து ஆட் பண்ண முடியும். எக்ஸிஸ்டிங்காக இருக்கிறதோட நீங்கள் இன்னொருத்த ஆட் பண்ணணும்.
ஆமா.
அப்போ ஆட் பண்ணும்பொழுது உங்களுக்கு இவ்வளோ வருஷம் டேட்டாஸ் அப்படின்னு ஒன்று இருக்கணும் இல்லையா? சென்செக்ஸ்ன்னு இருக்குல்ல, டேட்டா அனலிட்டிக்ஸ்னு இருக்கு இல்லையா, டேட்டா சயின்ஸு, டேட்டா அனலிட்டிக்ஸு, இது எல்லாமே புதன் சம்மந்தப்பட்ட ஃபீல்டு.
ம். ம்.
ரெண்டாவது, ஒரு விஷயத்தை உருவாக்குறீங்கன்னா அதுக்கான ஸ்கிரிப்ட்னு ஒன்று எழுதணும், டிசைன் ஒன்று பண்ணணும், அதுக்கான கோடிங்னு ஒன்று எழுதணும்.
எழுதணும். ஆமா. ம்.
ஸோ அப்போ அந்த ஸ்கிரிப்ட், கோடிங்கு இது எல்லாமே உங்களுக்கு வந்து புதன்.
ம்.
சினிமாவில் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா dialogue writing, script writing, கதை எழுதுறது இருக்கு பாருங்க, ஸ்டோரியே உங்களுக்கு வந்து புதன் தான்.
script writing இருக்கும்.
புதன் இல்லைன்னா உங்களுக்கு ஸ்டோரியே கிடையாது. டைரக்ஷன் யார் வேணாலும் பண்ணலாம், ஓகேங்களா? ஆனால் ஸ்டோரி எல்லாராலையும் எழுத முடியாது. இப்போ வந்து ஒரு டேரக்டர் அவரே கதை எழுதுறாரு அப்படின்னா அது அவருக்கு கூடுதலான அட்வான்டேஜ். ஓகேங்களா? சினிமாலேயே பல கதைகள் பார்த்தீங்கன்னா எழுதுனவங்க வேறையா இருப்பாங்க, அதனுடைய உரிமம் வேற ஒருத்தர்கிட்ட இருக்கும், அதை டைரக்ட் பண்ணது வேறையா இருக்கும், ப்ரொடியூஸ் பண்ணவங்க வேறையா இருப்பாங்க.
ஆமா, ஆமா. ம்.
ஓகேங்களா? ஆனா கதை எழுதி டைரக்ட் பண்றவங்க வந்து இப்போ ஒரு நூறு பேர் இருக்காங்கன்னா அதுல ஒரு இருபது பேர் முப்பது பேர் தான். மிச்சவங்க எல்லாம் வந்து ஸ்கிரிப்ட் ரைட்டர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பேரு, டைலாக் ரைட்டர்னு பேரு. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா டைலாக் இல்ல, ஒட்டுமொத்த கதையை அவங்க தான் எழுதியிருப்பாங்க. இவர் ஒரு நாலு லைன் மட்டும் சொல்லியிருப்பாரு.
ஆமா.
அந்த நாலு லைன்ல இருந்து அந்த ஸ்கிரிப்ட் ரைட்டர் தான் அவங்க எல்லாத்தையுமே எழுதியிருப்பாங்க.
டெவலப் பண்ணியிருப்பாங்க.
ஒவ்வொரு சீனுக்கும் அவங்க தான் டைலாக் எழுதியிருப்பாங்க. அப்படி பார்த்தா உண்மையிலேயே டேரக்டர்னு பட்டம் கொடுக்க வேண்டியது அவங்களுக்கு தான்.
அவங்களுக்கு தான்.
கரெக்டுங்களா? ஸோ அப்போ அந்த மாதிரி வெளியில தெரியாத ஹீரோஸ்ன்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த மாதிரியான ஆட்கள்லாம் இவங்க தான். ஸோ இந்த டிசைனிங்கு, ஐடியா பண்றது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அவங்க வந்து எக்ஸ்பர்ட். எதுலெல்லாம் அந்த ஐடியா, அந்த ஐடியாக்குள்ள கிரியேட்டிவிட்டி வேலை செய்யுதோ, லாஜிக்காவும் லாஜிக்குள்ளே யோசிக்கணும்னாலும் சரி, அவுட் ஆஃப் லாஜிக்ல யோசிச்சு அதுக்கு ஒரு புதுசான ஒரு லாஜிக்கை உருவாக்கணும்னாலும் சரி, ஸோ அப்போ அது எல்லாமே புதன் கர்மா இருந்தால் தான் நடக்கும்.
இப்போ அதுக்கு நான் ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, சயின்ஸ் ஃபிக்ஷன் மூவிஸ் உங்களுக்கு நிறைய வருது.
ஆமா.
ஹாலிவுட்லேயும் ஃபிக்ஷன் மூவிஸ் நிறைய இருக்கு. அதுல என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பர் ஹீரோ கேரக்டருக்கும் இன்னொரு சூப்பர் ஹீரோ கேரக்டருக்கும் உங்களுக்கு வித்தியாசத்தை ஏற்படுத்தணும். ஓகேங்களா? அந்த வித்தியாசத்துக்குள்ள ஒரு லாஜிக்னு ஒன்று இருக்கணும். ஓகேங்களா? அதாவது ஒரு சூப்பர் ஹீரோக்கு என்னென்ன பவர் இருக்குதுன்னா அந்த பவுண்டரி விட்டு அவரால் வெளியில செயல்பட முடியாது. கரெக்டுங்களா? சூப்பர்மேன் ஒரு கேரக்டர் இருக்கும், ஸ்பைடர்மேன் ஒரு கேரக்டர் இருக்கும். சூப்பர்மேன் கேரக்டர் மாதிரி ஸ்பைடர்மேன் கேரக்டர் இருக்காது.
இருக்காது. ம்.
சூப்பர்மேனால பறக்க முடியும், ஆனா ஸ்பைடர்மேனால வந்து லாங் ஜம்ப் மட்டும் தான் பண்ண முடியுமே ஒழிய சூப்பர்மேன் மாதிரி அவர் பறவை மாதிரி அவரால் ஸ்ட்ரைட்டா வந்து பறக்க முடியாது.
பறக்க முடியாது. ம்.
அந்த லாஜிக்கை அந்த படத்துல எடுத்திருப்பாங்க. எப்படி எடுத்திருப்பாங்கன்னா, இப்போ சாதாரணமாக வந்து இப்போ உங்களுக்கு கயிறுலாம் கட்டி இறக்குறாங்கல்ல, எப்படி எகுற மாதிரி போகும், அந்த கயிறுலாம் நம்ம கண்ணுக்கு தெரியாது, கிராஃபிக்ஸ்லாம் மறைச்சிருவாங்க.
ஆமா. தெரியாது. ம்.
ஆனால் நீங்கள் ஸ்பைடர்மேன் படத்தை மட்டும் நீங்கள் கொஞ்சம் உத்து கவனிச்சிங்க அப்படின்னா, ஒவ்வொரு தடவை அவர் வந்து ஒரு லாங் ஜம்ப் எடுக்கும் பொழுதும், ஒவ்வொரு தடவை வெப் விட்டு பில்டிங் விட்டு பில்டிங் தாவும் போதும், அப்படி விழுகும் போது அப்படி வந்து அப்படி டப் அப்படின்னு விழுகிற மாதிரி அந்த கிராவிட்டியினுடைய புல் இருக்கு பாருங்க, அந்த கிராவிட்டியினுடைய புல்லை வந்து அழகாக காமிச்சிருப்பாங்க ஸ்பைடர்மேன் படத்துல.
ஆமா.
அதை தவிர வேற எந்த ஹாலிவுட் படத்துலையுமே அந்த கிராவிட்டியினுடைய புல்லை உங்களுக்கு காமிச்சிருந்துருக்க மாட்டாங்க. நான் என்ன சொல்றேன், நீங்க ஆ நான் என்ன கிரியேட்டிவிட்டி ஓகே, ஆனால் அந்த கிரியேட்டிவிட்டியில லாஜிக் இருக்கணும்ல, அதுக்குள்ள ஒரு லாஜிக் சொல்லணும்ல.
கொஞ்சம் கிரியேட்டிவிட்டி மாறுது. ஆ. ஆமா. லாஜிக் இருக்கு. இருக்கு. ம்.
ஓகேங்களா? நீங்க வந்து புல்லட்டை வந்து தாங்கலாம், ஆனா புல்லட்டை கடிக்க கூடாது. கரெக்டுங்களா?
ஆமா.
அதை லாஜிக் பண்றன்ற பேர்ல கிரேசியா போகக்கூடாது.
ஆமா.
அப்போ இருக்கிற ஹாலிவுட் படங்கள்லயே ரொம்ப கஷ்டமான வந்து ஸ்கெட்ச், கஷ்டமான ஒரு ஸ்க்ரீன் பிளே எதுனா உங்களுக்கு வந்து Spiderman one of the movie. ஓகேங்களா? அது நமக்கும் ஃபேவரட் தான். அதுல என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கிராவிட்டி புல்லை வந்து அவ்வளோ அழகாக காமிச்சிருப்பாங்க.
ம்.
ஒரு பஸ்ஸில் இருப்பார், அது இடையில பிரிட்ஜு வந்துடும், அந்த பிரிட்ஜை தாண்டி பஸ்ஸு இடி இடிக்க வந்துடும். இவர் இவர் வந்து எகிரணும், இவர் எகிரி மறுபடியும் குதிக்கணும். அப்படி குதிக்கும் போது அப்படி டக் அப்படின்னு குதிக்கிற மாதிரி ஒரு ஏற்படுத்தணும்ல. ஆக்சுவலாக உண்மையிலேயே அவர் குதிக்கல, கயிறு கட்டி தான் இறக்குறாங்க.
ஆமா.
ஆனால் எல்லா படத்துலையும் பாருங்க, கயிறு கட்டி இறக்குறாங்கன்றது நல்லா உங்களுக்கு ஆப்வியஸ்லி தெரிஞ்சிடும். ஆனால் அந்த படத்தில் தெரியவே தெரியாது.
தெரியும்.
ஸோ அதுதான் ஸ்க்ரீன் பிளே, அதுதான் ஸ்கிரிப்ட். ஓகேங்களா? அதுதான் டிசைனிங். ஓகேங்களா? எந்த ஒரு விஷயம் அது நான் இப்போ வந்து சினிமாவை ஜஸ்ட் நான் ஒரு எக்ஸாம்பிள் வச்சு சொன்னேன். அது நீங்கள் எந்த படமாக இருந்தாலும் சரி, எந்த டெக்னாலஜியாக இருந்தாலும் சரி, அதுக்குள்ள அந்த நுணுக்கம்னு வருது இல்லை, தொழில் நுணுக்கம்னு வருது பாருங்க, அந்த எக்ஸ்பர்டைஸ் எல்லாமே உங்களுக்கு புதனுடைய கண்ட்ரோல். ஏன்னா அது வந்து உங்களுக்கு வந்து வெறும் ஃபிசிக்கல் எஃபர்ட்னால உங்களால் உருவாக்க முடியாது, பிரெயினுடைய எஃபர்ட்டால மட்டும்தான் உங்களால் உருவாக்க முடியும். ஸோ இப்போ பிரெயினுடைய எஃபர்ட்னால நீங்கள் ஒரு விஷயத்தை ரிசர்ச் பண்ணுறீங்க, ரிசர்ச் பண்ணி ஒரு விஷயத்தை நீங்கள் டெலிவர் பண்ணுறீங்க அப்படின்னாலே அது வந்து உங்களுக்கு புதன் கர்மாக்கு கீழே வந்துடும்.
நிச்சயமா. இப்ப புதன் கர்மா இருக்கவங்களுக்குன்னு குணாதிசயம் இப்படிதான் இருக்கும் அப்படின்னு எதுவும் இருக்கா சார்?
குணாதிசயம் அப்படின்றது கிடையாது. புதன் வந்து புதன் தான் வந்து கம்யூனிகேட்டர். இன்னைக்கு வந்து செல்ஃபோனு டெக்னாலஜி எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இன்டர்நெட்டு, சோஷியல் மீடியாஸ் இருக்குது, நூற்றி நாற்பத்தி நாலு சோஷியல் நெட்வொர்க்கிங் சைட்ஸ் இருக்குது, எல்லாத்துக்கும் அதிபதி புதன் தான்.
ம்.
இப்போ இதெல்லாம் எதுக்கு? ஒரு இடத்துல இருந்து மெசேஜை, தகவலை இன்னொரு இடத்துக்கு பாஸ் பண்றது, காப்பி பண்றது, இதுதானே.
மாத்துறதுக்கு.
ஓகேங்களா? அப்போ இது எல்லாத்துக்கும் கடவுள் புதன் தான். இப்போ இதுல நல்லது மட்டும் இருக்கா, கெட்டது இருக்கா?
நல்லதும் இருக்கு, கெட்டதும் இருக்கு, ரெண்டுமே இருக்கு.
ஓகேங்களா? நல்லதும் புதன் கர்மா தான், கெட்டதும் புதன் கர்மா தான். நல்லது எப்படி? இன்ஃபர்மேஷன் டேட்டா ஒரு நீங்க வித்தின் செகண்ட்ஸ்குள்ள ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போயிடும். கெட்டது எப்படி? ரூமர்ஸும் போகும், காசிப்பும் போகும். ஓகேங்களா? உண்மை நடக்கும் போய் பறக்கும்பாங்கல்ல, அவ்வளோதான்.
ஆமா
அது எக்ஸாக்டா அப்படி ஒரு விஷயமே இருந்திருக்காது. அது வந்து ஜனங்களுக்கு லேட்டாக தான் புரியும். ஆனால் சுவாரஸ்யம் டக்குன்னு போய் ரீச் ஆகும்ல.
ஆமா,
ஓகே, அப்போ அதனால எத்தனையோ பேர் லைஃபே காலி ஆகுது. ஓகேங்களா? ஒரு பொய்யான நியூஸ்னால. அப்போ ஏன்னா ஒரு பொய்யான நியூஸ் டக்குன்னு ஒரு கோடி பேருக்கு ரீச் ஆகிடும். ஆனால் உண்மையான நியூஸ் பார்த்தீங்கன்னா மெது மெதுவாக ரீச் ஆகும்.
மெது மெதுவா வரும்,
நீங்கள் நீங்கள் எப்போவுமே நீங்கள் வந்து யூடியூப்லேயும் சரி, இன்ஸ்டாலையும் சரி, நீங்கள் எந்த சமூக வலைதளமாக இருக்கட்டும், ஃபஸ்ட்டு ஒரு ஃபேக் நியூஸ் வருதுன்னு வச்சுக்கோங்க. அந்த ஃபேக் நியூஸ் கீழே அதனுடைய வியூஸை பார்த்தீங்கன்னா ஒரு கோடி வியூஸ் போயிருக்கும். ஆனால் இது ஃபேக்கு, இதுதான் ட்ரூன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் எக்ஸ்பிளனேஷன்லாம் கொடுத்துருப்பாங்க பாருங்க. பத்து நிமிஷத்துக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் வியூஸ் தான் போயிருக்கும், ரொம்ப கம்மியாக தான் போயிருக்கும்.
கம்மியா தான் போயிருக்கும்.
ஏன்னா நம்ம ஆட்களுக்கு, நிறைய மக்களுக்கு தேவை உண்மை இல்லை, சுவாரஸ்யம். ஓகேங்களா? ஸோ அப்போ அந்த சுவாரஸ்யம் அந்த மாதிரி கிரியேட் பண்ணுறதுன்னு இருக்கு இல்லையா, தகவல்களை பரப்புறதுன்னு இருக்கு பாருங்க. அதுக்கு எல்லாத்துக்கும் மெயின் காரகத்துக்குமே உங்களுக்கு வந்து புதன் தான், புதன் கர்மா தான்.
ம் நிச்சயமா சார். புதன் கர்மா அப்படின்னா என்ன, புதன் கர்மாக்கான தொழில் என்ன, அவங்களுடைய குணாதிசயம் எப்படி இருக்கும் அப்படின்றத ஒரு அழகான விளக்கம் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றிங்க.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.